வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் அதிமுக தனித்த ஆட்சி அமைக்கும், அதாவது தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும் அப்படின்னு இபிஎஸ் சொல்றாரு, இதை பற்றி உங்களுடைய பார்வைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து நான் வந்து நிறைய பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிருக்காரு. இப்போ இந்த வீடியோ ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்தா ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து அப்போ இனி தரமான சம்பவம் இருக்கு அப்படின்னு பாஜக தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஏன்னா செய்தியாளர்களை அண்ணாமலை தலைவராக இருந்தப்ப அடிக்கடி சந்திப்பார். செய்தியாளர்கள் அண்ணாமலையை மடக்கணும் அப்படின்னு ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு வருவாங்க கேள்வி கேட்க. அவங்கள லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்குவார் அண்ணாமலை. அதனால தான் அண்ணாமலைக்கு அதிக ஃபாலோவர்ஸே உருவானாங்க. செய்தியாளர்களை அவர் லெஃப்ட் ஹேண்டில் வந்து டீல் பண்ணுறாரு. கேப்டன் இருக்கார்ல விஜயகாந்த், அவர் எந்த இடத்துல சறுக்குனாரோ அந்த இடத்துல அண்ணாமலை சறுக்கலை. கேப்டனை கோவப்படுத்துகிற மாதிரி ட்ரிகர் பண்ணுற மாதிரி வேணும்னு மீடியாக்கள் கேள்வி கேட்டாங்க. ஏன்னா திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் முன்னேறிட்டு வந்தாரா, ஸோ அவர் எப்படியாவது சறுக்கேறணும் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி அவரை வந்து ட்ரிகர் பண்ணுற மாதிரி கேள்வி கேட்டாங்க. அந்த வலையில கேப்டன் விழுந்துட்டாரு. அண்ணாமலை அப்படி இல்லை. இது மாதிரி ஃபேக்கான ஜேர்னலிஸ்ட் இருக்காங்களே, அவங்கள லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்கி அவங்கள மக்கள் மத்தியில் எக்ஸ்போஸ் பண்ணி இதன் மூலமாக அண்ணாமலைக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் வந்தாங்க. ஓகே, அப்போ செய்தியாளர் அண்ணாமலையுடைய செய்தியாளர் சந்திப்பு ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அதை மிஸ் பண்ணுறோமே அப்படின்னு பாஜக தொண்டர்கள் இவ்வளவு நாளாக ஆதங்கப்பட்டு இருக்காங்க. இப்போ அண்ணாமலை என்ன குட் நியூஸ் சொல்லியிருக்காரு, ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து ரெகுலராக உங்கள்கிட்ட நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர் சந்திப்பில் செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு இந்த ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காரு. அப்போ ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்கில் அண்ணாமலைக்கு தேசிய அளவில் ஏதாவது ஒரு பதவிகள் கொடுக்க போகிறாங்களா, இல்லை தமிழக சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலையை முன்னிலைப்படுத்தி ஏதாவது ஒரு ரோல் அண்ணாமலைக்கு கொடுக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல எதிர்பார்ப்புகள் உருவாயிருக்கு. ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்கு முன்பாக தான் பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் தமிழகம் வராரு. ஜூலை இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தமிழகம் வராரு. பிரதமருடைய இந்த தமிழக வருகை மிகவும் முக்கியத்துவமாக வந்து பார்க்கப்படுது. பொலிட்டிக்கல் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியத்துவமாக வந்து பார்க்கப்படுது. பிரைம் மினிஸ்டருடைய வருகைக்கு பிறகு எல்லா கேள்விகளுக்கும் எல்லா புதிர்களுக்கும் விடை கிடைக்கும் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? ஜூலை இருபத்தி அஞ்சாம் தேதி பாராளுமன்றத்தில் ராஜ்யசபாவுடைய எம்பியாக கமலஹாசன் அவர்கள் பதவி பிரமாணம் எடுத்துக்கிறாரு அப்படின்னு மக்கள் நீதி மய்யம் கட்சி அறிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக தான் நீங்க திமுகவோடு கூட்டணிக்கு போனீங்களா, டிவியெல்லாம் போட்டு உடச்சிங்களே டார்ச் லைட்டை வச்சு, இப்போ அதெல்லாம் என்னாச்சு அப்படின்னு இன்னும் பொதுமக்கள் நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டே இருக்காங்க மக்கள் நீதி மய்யம் கட்சியை பார்த்து. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழகம் சந்தித்த முதல்வர்கள் பொலிட்டீஷியன்ஸ் இருக்காங்களே, அவங்களையே the best யாரு, the best முதல்வர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பு எடுத்தா மேக்சிமம் எல்லாருடைய பதிலும் காமராஜருடைய பேரை தான் சொல்லுவாங்க. காமராஜர் மாதிரி ஒரு ஆட்சி, காமராஜர் மாதிரி ஒரு முதல்வர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இந்த கருத்தை தான் தெரிவிப்பாங்க. காமராஜர் அப்படி என்ன பண்ணியிருக்காரு? படிக்காத மேதை அப்படின்னு காமராஜர் சும்மாவை சொன்னாங்க? எவ்வளவு விஷயங்களை கொண்டு வந்திருக்காரு தமிழகத்தில். மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தார். ஏன்னா மாணவர்கள் ஸ்கூலுக்கு வரணும், படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மதிய உணவு திட்டம். பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிகளை வந்து திறந்தார். அதாவது ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒரு ஸ்கூல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தார். இது மாதிரி தமிழகம் முழுவதும் இந்த எஜுகேஷன் சிஸ்டம் தமிழகம் முழுவதும் நிறையா பள்ளிகள் இன்னைக்கு இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணமே என்ன? காமராஜருடைய அந்த விஷன் தான். இப்போ எலெக்ஷனில் ஓட்டு போடுறோம், எங்கே ஓட்டு போடுறோம்? பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்கூலுக்கு தானே ஓட்டு போடுறோம். எப்படி கணக்கு பண்ணி பார்த்தாலும் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒரு ஸ்கூல் இருக்கும், எலெக்ஷன் பூத் இருக்கும். அப்போ பாருங்கள், ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒரு ஸ்கூல் இருக்கணும், மாணவர்கள் ரொம்ப தூரம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அப்படி ஒரு விஷன் வந்து காமராஜருக்கு இருந்துச்சு. அது மட்டும் கிடையாது, கல்வி கண் மட்டும் திறக்கலை, ஏகப்பட்ட தொழிற்சாலைகளை திறந்திருக்காரு. உதாரணத்துக்கு பத்துக்கு மேற்பட்ட சுகர் தொழிற்சாலைகளை திறந்திருக்காரு. பெல் பிஹெச்இஎல் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து திறந்திருக்காரு. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிலையம், நீலகிரி புகைப்பட சுருள் தொழிற்சாலை, மேட்டூர் காகித தொழிற்சாலை, மணலி சுத்திகரிப்பு நிலையம் சிபிசிஎல் அப்படின்னு சொல்லுவாங்க, ரயில் பெட்டி இணைப்பு தொ தொழிற்சாலை ஐசிஎஃப், கிண்டி மருத்துவ சோதனை கருவிகள் தொழிற்சாலை, இது மாதிரி பல தொழிற்சாலைகளையும் திறந்திருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டி டேம்ஸு, இன்னைக்கு தமிழகத்தில் நம்ம பார்க்கக்கூடிய அணைகளில் முக்காவாசியான காமராஜர் கட்டினது தான். பவானி, மணிமுத்தாறு, அமராவதி, வைகை, பரம்பிக்குளம், சாத்தனூர், கிருஷ்ணகிரி, ஆரணியாறு, கோமுகி, வீடூர், வாயாறு, பேச்சிப்பாறை, குந்தா, திருமூர்த்தி, பாபநாசம், ஆழியாறு, சோலையாறு, இது மாதிரியான அணைகளை கட்டினது காமராஜர் தான். நான் முன்னாடியே சொன்னேன்ல, தமிழகத்தில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய டேம்ஸில் முக்காவாசி கட்டினது காமராஜர் தான். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.